Welcome to Sri YouTube Channel. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோரணமலை கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட ஐயா சொல்லமலை சாமியை கும்பிட்டுட்டு நம்ம நேராக தோரணமலைக்கு போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோரணமலைக்கு வந்துட்டோம். இந்த கோயிலை பற்றி ஏகப்பட்ட வரலாறு இருக்குது. ஆனால் அந்த வரலாறு எதுவும் எனக்கு தெரியாது. அதனால் நம்ம கோயிலுக்குள்ளே போய் அங்கே என்னெல்லாம் இருக்குன்ட்டு நம்ம அங்கே போய் பார்ப்போம். ஆனால் ஏகப்பட்ட ஞானிகள்லாம் இருந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. சாரி ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு அந்த ஹிஸ்ட்ரி தெரியலை. அடுத்த ஒரு வீடியோவில் கண்டிப்பாக அந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் படித்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆனால் உங்களுக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது, இருந்தாலும் எனக்கு தெரியலை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோரணமலை கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் எடுத்து நம்ம பிள்ளையார் கும்பிட போகிறோம். பிள்ளையார் கும்பிட்ட உடனே நம்ம மேலே போய் முருகரை கும்பிட்றோம். கும்பிட்டு வந்தோடனே நம்ம இந்த பொங்கலை சாப்பிட்றோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போகலாம், மேலே போய் பார்க்கலாம். நம்ம படியேற ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு மண்டபமாக நம்ம அருணகிரிநாதர் மண்டபத்தில் தான் நிற்கிறோம். வாங்க போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக தோரணமலைக்கு மேலே வந்து முருகரெல்லாம் கும்பிட்டுட்டு நம்ம காளியம்மனையும் கும்பிட்டாச்சுங்க. கொஞ்சம் ரிலாக்ஸ்க்காக தான் இங்கே உட்காந்துருக்கோம். இது கொஞ்சம் தான் உட்காரணும், ஏன்னா கீழே பொங்கல் காலியாக இருக்கக்கூடாது இல்லையா? சரி, முருகர்கிட்ட என்னோடய வேண்டுதல்லாம் வச்சிட்டேங்க. அதே மாதிரி நீங்களும் இந்த தோரணமலைக்கு வந்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதலை வைங்க, கண்டிப்பாக அதை முருகர் நிறைவேற்றி கொடுப்பாரு. நெக்ஸ்ட் நம்ம பொங்கல் சாப்பிட போகலாம் வாங்க. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இன்னொரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் மைக்கே யூஸ் பண்ணலைங்க. அதனால் வீடியோ வந்து சவுண்டு வந்து அவ்வளோ கிளாரிட்டியாக இருக்காது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த வாட்டிக்குள்ளே உங்களுக்காக மைக் வாங்கிட்டு உங்களுக்காகவே நாங்கள் பேச ஆரம்பிக்கிறோம். பாய், வாங்க போய் பொங்கல் சாப்பிட போகலாம். நம்ம வீடியோடைய ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். பாருங்கள், நம்ம கடைசியாக பொங்கல் ஜெயிச்சிட்டோம். இந்த பொங்கலை சாப்பிட்டுட்டு நான் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஆஹா, அருமையாக இருக்குது. இனிமேல் இதே மாதிரி நீங்களும் தோரணமலைக்கு வந்தீங்கன்னா சண்டே அன்னைக்கு இந்த மாதிரி பொங்கல் போடுறாங்க. நீங்களும் ஃபேமிலியோடு வந்து முருகரை தரிசிச்சுட்டு பொங்கல் சாப்பிட்டு போங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.